திருவண்ணாமலை கிரிவலம் தோன்றியது எப்படி? திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு எப்போது தோன்றியது? கிரிவலம் மேற்கொள்ளும் அனைத்து பக்தர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் புராண வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். பக்தர்களை பொறி வைத்து பிடித்து ஞானமும் முக்தியும் அருளும் திருவண்ணாமலை தலத்தில் கைமேல் பலன் தரும் வழிபாடாக கிரிவல வழிபாடு திகழ்கிறது. இந்த கிரிவலம் எப்போது தோன்றியது? கிரிவலம் மேற்கொள்ளும் அனைத்து பக்தர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதியாக தோன்றி பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார். அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல்தான் கிரிவலம் தோன்ற காரணமாக அமைந்தது. அந்த திருவிளையாடலால் திருவண்ணாமலையில் முதன் முதலில் கிரிவலம் சென்றது பார்வதி தேவி ஆவார். இதன் பின்னணியில் அமைந்த புராண வரலாறு. ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேரிட்டது. இதனால் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார். அவர் தவத்தைக் கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். வேண்டிய வரம் கேள் என்றார். அதற்கு பார்வதி தேவி, உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடலில் பாதியை தந்து அருள வேண்டும் என்றார். உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறினார். அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக வீற்றிருப்பதால் அந்த மலையை சுற்றத் தொடங்கினார். மலையை வலம் வருதல் என்பது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமமாகும் என்பதை உணர்ந்ததால் அவர் தன் தலை மீது கை கூப்பியபடி வலம் வந்தார். அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசான்ய பகுதியில் ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்களில் காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார். பின்னர் தனது உடலின் இடபாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கிக் கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். அப்போது பார்வதி தேவி, நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசீர்வதித்ததைப் போல திருவண்ணாமலை மலையை கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தனுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமான் சம்மதித்தார். இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது. பார்வதி தேவியை தொடர்ந்து இதர கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரின் அருளை பெற்றனர். இதைத் தொடர்ந்து சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது. ஆனால் கால ஓட்டத்தில் மனிதர்கள் கிரிவலம் செல்வது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மறைந்து போனது.
சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் மட்டும் அங்கு அரூப வடிவில் கிரிவலம் மேற்கொண்டு ஈசனின் அருளை பெற்று வந்தனர். இந்த நிலையில் மூவேந்தர்கள் ஆட்சியின் போது கிரிவலத்தின் மகிமையை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு உருவானது. அந்த வாய்ப்பை இந்த உலகுக்கு பெற்றுத்தந்த சிறப்பு ஒரு பாண்டிய மன்னனுக்கு கிடைத்தது. அந்த பாண்டிய மன்னனின் பெயர் வஜ்ராங்கதன். ஒரு தடவை அவன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றான். அப்போது அழகான புனுகுப் பூனையை கண்டான். வாசனையோடு திகழ்ந்த அந்த பூனையை பிடிக்க முயற்சி செய்தான். ஆனால் அது அவனிடமிருந்து தப்பி ஓடியது. மன்னன் தனது குதிரையில் விடாமல் விரட்டினான். அந்த பூனையோ அருணாசலம் மலையை அடைந்தது. என்றாலும் மன்னன் வஜ்ராங்கதன் தொடர்ந்து பூனையை விரட்டினான். அந்த பூனை திருவண்ணாமலை மலையை கிரிவலம் போல சுற்றி வந்தது. மலையை முழுமையாக சுற்றி முடித்ததும் அந்த பூனை ஓரிடத்தில் கீழே விழுந்து இறந்தது. அந்த சமயத்தில் மன்னனை சுமந்து வந்த குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டது. மன்னன் மட்டும் உயிர் தப்பினான். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. குதிரையும் பூனையும் கந்தர்வர்களாக மாறி காட்சி அளித்தனர். அவர்கள் இருவரும் விண்ணுலகம் செல்ல தயாரானார்கள். இதை கண்டு ஆச்சரியமடைந்த மன்னன் வஜ்ராங்கதன் அவர்கள் இருவரிடமும், நீங்கள் யார்? எதற்காக இந்த திருவிளையாடல் நடக்கிறது என்று கேட்டார். அப்போது அவர்கள் முன் ஜென்மத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தெரிவித்தனர். நாங்கள் இருவரும் வித்யாதரர்கள். ஒரு தடவை துர்வாச முனிவர் இருந்த வனத்துக்குள் சென்று அங்கிருந்த செடி கொடிகளை நாங்கள் நாசமாக்கிவிட்டோம். இதனால் ஆத்திரமடைந்த அவர் எங்கள் இருவரையும் பூனையாகவும் குதிரையாகவும் மாறும்படி சாபம் கொடுத்து விட்டார். பிறகு அவரே எங்களுக்கு சாப விமோசனத்திற்கான வழியையும் தெரிவித்தார். திருவண்ணாமலைக்கு சென்று வசியுங்கள். ஒரு காலத்தில் வஜ்ராங்கதன் என்ற மன்னன் வருவான். அவன் மூலம் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். அதன்படி நாங்கள் இருவரும் திருவண்ணாமலைக்கு வந்து வசித்து வந்தோம். நீங்கள் விரட்டியதால் நாங்கள் சிவபெருமானே மலையாக இருக்கும் இந்த புண்ணிய மலையை கிரிவலமாக வரும் வாய்ப்பு கிடைத்தது. இதனால் நாங்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டுள்ளோம். நீ இந்த மலையை நடந்து வராமல் குதிரையில் வந்ததால் உனக்கு இந்த கிரிவலத்திற்கான பலன் கிடைக்கவில்லை. உனக்கு அனைத்து செல்வமும் முக்தியும் வேண்டுமானால் இந்த மலையை நடந்து கிரிவலம் செய்ய வேண்டும். எங்களுக்கு முக்தி கிடைத்ததால் விடை பெறுகிறோம் என்று கூறியபடி விண்ணுலகம் சென்றுவிட்டனர். அதன் பிறகே வஜ்ராங்கதன் மன்னனுக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் ஈசனின் அருளை பெற்று அத்தனை சிறப்புகளையும் பெற முடியும் என்ற உண்மை தெரிய வந்தது. மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அவன் உடனடியாக மன்னர் பதவியிலிருந்து விலகினான். ஆட்சி பொறுப்பை தனது மகன் ரத்னாங்கத பாண்டியனிடம் ஒப்படைத்துவிட்டு திருவண்ணாமலைக்கு வந்து தினமும் கிரிவலம் செய்ய ஆரம்பித்தான். அதோடு நாட்டு மக்களையும் கிரிவலம் செல்ல வைத்தான். அதன் பிறகே திருவண்ணாமலை கிரிவலம் பார் புகழும் வகையில் பரவியது. இதற்கிடையே சித்தர் பெருமக்களும் கிரிவலத்தின் சிறப்பை மக்களுக்கு உணர்த்தினார்கள்.
திருவண்ணாமலை மலை ஜோதி லிங்க வடிவமாகி பிறகு ஸ்ரீ சக்கர வடிவத்தில் அமைந்துள்ள உலகின் உன்னதமான மலை என்பதையும், அதை சுற்றி வந்தால் பிறவி பிணிகள் அனைத்தும் தீரும் என்பதையும் சாதாரண மனிதர்களிடம் சித்தர்கள் தெரிய வைத்தனர். இதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்தது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்று அருணாச்சல புராணம் உள்பட பல்வேறு புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையை சுற்றி நடந்து வந்த சிவந்த பாதங்களை கண்டாலே நாலாவித பாவங்களும் காணாமல் போய்விடும். கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடலில் பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று அருணாச்சல புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வரவேண்டும் என்று சொன்னாலே போதும், பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்துவிடும். ஒரு அடி எடுத்து வைத்தால் யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜபதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் வரும். மூன்றடி எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்கும். நான்கு அடி எடுத்து வைத்தால் அஷ்டாங்க யோக பலன்கள் கிடைக்கும். கிரிவலம் வந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவி பலன் பெற்றது ஒரு பௌர்ணமி தினமாகும். எனவே பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது கூடுதல் பலன்களை தருவதாக கருதப்படுகிறது. பொதுவாக திருவண்ணாமலையில் எந்த தினத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம். நேரம் காலம் கிடையாது. நள்ளிரவில் கூட கிரிவலம் செல்பவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாள் கிரிவலத்துக்கும் திருவண்ணாமலை மலையானது ஒவ்வொரு விதமாக காட்சி தரும். அதை கிரிவலம் செல்பவர்கள் உன்னிப்பாக பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். ஆதி காலத்தில் திருவண்ணாமலையில் வருட பிறப்பு, மாத பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை, கார்த்திகை நட்சத்திரம், சிவராத்திரி நாட்களில் கிரிவலம் செல்வதை வழக்கத்தில் வைத்திருந்தனர். பின்னர் அமாவாசைக்கு கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. ஆனால் சந்திரனின் முழு சக்தியும் பௌர்ணமி தினத்தன்றுதான் வெளிப்படுகிறது என்பதை மக்கள் தெரிந்து கொண்ட பிறகு பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது அதிகரித்துள்ளது. ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்தவரை இருபத்து நான்கு மணி நேரமும் கிரிவலம் நடக்கிறது. மலையைச் சுற்றி எப்போதும் யாராவது ஒருவர் கிரிவலம் சென்று கொண்டிருப்பதை பார்க்கலாம். கிரிவல பாதை மொத்தம் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கம் ஆலயங்கள் உள்பட அனைத்து ஆலயங்களையும் தரிசனம் செய்தபடி வந்தால் கிரிவலத்தை முடிப்பதற்கு சுமார் நான்கு மணி நேரம் ஆகலாம். கிரிவலப் பாதையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் தவிர மடங்கள், ஆசிரமங்கள், தரிசனப் பகுதிகள், சித்தர்களின் ஜீவ சமாதிகள் என பல்வேறு இடங்கள் உள்ளன. அடி அண்ணாமலை, இடுக்கு பிள்ளையாரும் இருக்கிறார்கள். இப்படி கிரிவல பாதையில் உள்ள அனைத்து இடங்களுக்கும் சென்று வருவதாக இருந்தால் குறைந்தது ஐந்து மணி நேரமாகிவிடும். அப்படி இல்லாமல் கிரிவலத்தை மட்டும் மேற்கொண்டால் மூன்று மணி நேரத்தில் கிரிவலத்தை நிறைவு செய்துவிடலாம். ஆனால் அதற்காக வேக வேகமாக கிரிவல பாதையில் நடக்கக்கூடாது.
பஸ்ஸை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அறக்க பறக்க கிரிவலம் செல்லக்கூடாது. டிவி சீரியல் பற்றி பேசிக்கொண்டோ அல்லது ஊரில் யார் குடியை கெடுக்கலாம் என்று பேசிக்கொண்டோ அல்லது யார் பற்றியாவது புறம் பேசிக்கொண்டோ கிரிவலம் செல்லக்கூடாது. கிரிவலம் வருவது என்பது சூட்சுமமாக பல நன்மைகளை நமக்கு தரக்கூடியது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். கிரிவல பாதையில் உள்ள நம் கண்களுக்கு தெரியாத சித்தர்கள் அனைவரும் நம்மை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை நம்ப வேண்டும். இந்த பலன்களையெல்லாம் பெற வேண்டுமானால் மனம் ஒரே சிந்தனையில் ஈசனை மட்டும் நினைத்தபடி நமசிவாய என்று உதடுகள் உச்சரித்தபடி வேறு எந்த செயல்களிலும் ஈடுபடாமல் கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த தினத்தில் நாம் கிரிவலம் செல்ல வேண்டும், கிரிவலம் செல்லும் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த இடங்களில் மலையை பார்த்து கும்பிட வேண்டும் என்றெல்லாம் வரைமுறைகளும் ஐதீகங்களும் உள்ளன. இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு கிரிவலம் சென்று வந்தால்தான் நீங்கள் கிரிவலம் மேற்கொள்வதற்கான முழு பலன்களும் கிடைக்கும். வாழ்நாளில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். வேண்டியது அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றி தருவார். வறுமையின் பிடியில் இருந்து மீண்டு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். ஞானம், செல்வம், வாழ்க்கை என அனைத்திலும் உயர்வை தரக்கூடியது கிரிவலம். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அற்புத சக்தி கிரிவலத்திற்கு உண்டு. கிரிவலம் செல்பவர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டியவையே அஷ்டலிங்கங்கள். முதலாவதாக கிரிவலப் பாதையில் நாம் தரிசிக்கும் லிங்கம் இந்திரலிங்கம். அண்ணாமலையார் கோயிலின் ராஜகோபுரத்தின் அருகில் கிழக்கு திசையில் அமைந்திருப்பது. இந்திரன் வழிபட்ட லிங்கம் என்பதால் இதற்கு இந்த பெயர் உண்டானது. ரிஷபம், துலாம் ராசிக்காரர்கள் இங்கு வந்து வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளங்களையும் சுகங்களையும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. கிரிவலப்பாதையில் அடுத்து நாம் தரிசனம் செய்வது அக்னி லிங்கம். அக்னி என்றால் நெருப்பு, நெருப்பு என்றால் சூரியன். எனவே சூரியனை தன் ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தி இவர். சந்திரனுக்கு அக்னி வடிவில் காட்சியளித்த லிங்கமே இங்கு குளிர்ந்து அக்னி லிங்கமாக காட்சியளிக்கிறதாம். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு அருகில் உள்ள இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டால் மனக்குறைகள் விலகும், நிம்மதியான வாழ்க்கை சித்திக்கும். தொடர்ந்து நடந்தால் யமலிங்கத்தை அடையலாம். தென் திசை அதிபதியான யம தர்மன் ஈசனை வழிபட்ட லிங்கம் இது. தன் பாவங்கள் விலக கிரிவலம் சென்ற யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்கமாக தோன்றி அருளினார். இந்த ஆலய இறைவனை வழிபடுவதால் ஆயுள் பலம் உண்டாகும், வீண் விரயங்கள் நீங்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் அவசியம் வணங்க வேண்டிய சந்நிதி இது. தென்மேற்கு திசையின் அதிபதி நிருதி பகவான். திருவண்ணாமலை தலத்தில் ஈசனை நோக்கி தவம் செய்த நிருதி பகவானுக்கு ஈசன் நிருதீஸ்வரராக காட்சி அளித்தாராம். அவரே அங்கே நிருதி லிங்கமாகவும் எழுந்தருளியிருக்கிறார். இவரை வழிபட்டால் குழந்தை வரம் கிட்டும் என்பது நம்பிக்கை.
மேஷ ராசிக்காரர்களின் பிரார்த்தனை தலம் இது. ராகு பகவான் இந்த திசைக்கு அதிபதி என்பதால் இங்கு வழிபட்டால் சர்ப்ப தோஷங்கள் நீங்கும். தீய எண்ணங்கள் விலகி மனம் அமைதி அடையும். வருண பகவானுக்கு ஈசன் இத்தலத்தில் நீரே லிங்க வடிவில் உருமாறி தரிசனம் அருளிய தலம் இது. மேற்கு திசையில் அமைந்திருக்கும் இந்த லிங்கத்தை வணங்கினால் அந்த திசையின் அதிபதியான சனி பகவானின் அருளைப் பெறலாம். ஏழரை சனி, அஷ்டம சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து வழிபட சகல துன்பங்களும் விலகும். மேலும் தீராத நோய்களைத் தீரும். குறிப்பாக மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் இவரை வழிபட்டு வாழ்வில் சகல வளங்களையும் பெறலாம். கிரிவலப்பாதையில் வடமேற்கு திசையில் அமைந்திருக்கும் ஆலயம் இது. பஞ்ச கிருதிகா என்ற தேவலோக மலரின் வாசமாகத் தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்கு ஆட்கொண்டாராம். கடக ராசிக்காரர்கள் கட்டாயம் வணங்க வேண்டிய தலம் இது. இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவான் சகல யோகங்களையும் அளிப்பார். ஞானத்தை பெற்று வாழ்வில் பல நலன்களை அடைய இந்த சந்நிதி வழிபாடு பயன் தரும். இந்த உலக வாழ்க்கை செழிக்கத் தேவை செல்வம். செல்வ வளம் அருள்பவர் குபேரன். அப்படிப்பட்ட குபேரனே இழந்த தன் செல்வங்களை மீண்டும் பெற திருவண்ணாமலையில் அமர்ந்து தவம் செய்தாராம். ஈசன் மனம் இறங்கி அவருக்கு இழந்த செல்வத்தை பெற்றுத்தந்த ஈசன் அச்செல்வம் எந்த நாளும் குறையாமல் பல்கிப் பெருகவும் வரம் தந்தார் என்கிறது புராணம். எனவே குபேரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இந்த குபேர லிங்கத்தை நாம் தரிசித்தாலே நம் வறுமைகள் விலகும், மென்மேலும் செல்வ வளம் சேரும். குரு பகவானின் திருவருளைப் பெற்ற தனுசு மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சுவாமி இவர். நிறைவாக கிரிவலப் பாதையில் வடகிழக்கு திசையில் சுடலையின் அருகில் அமைந்துள்ளது ஈசான்ய லிங்கம். நந்தீஸ்வர பகவான் வணங்கிய மூர்த்தி இவர். ஈசனைத் தவிர எதுவுமே சாஸ்வதமில்லை என்பதை உணர்த்தும் ஞான சந்நிதி இது. இந்த திசையின் அதிபதி புதன் என்பதால் இங்கு வணங்கினால் கலைகளில் தேர்ச்சி பெறலாம். மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சந்நிதி இது. எந்த கிழமையில் கிரிவலம் சென்றால் எந்த பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இப்போது பார்க்கலாம். நண்பர் ஞாயிறு பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் கைலாயம் சேரும் பாக்கியம் கிடைக்கும். திங்கள் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் செல்வ வளம் கிடைக்கும். செவ்வாய் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் வறுமை மற்றும் கடன் நீங்கும். புதன் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சியையும் முக்தியையும் தரும். வியாழன் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் ஞானத்தை தரும். வெள்ளி பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் விஷ்ணு லோகமான வைகுண்ட பதவியை அடையலாம். சனி பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் கிரக தோஷங்களால் ஏற்படும் துன்பம் நீங்கும், பிறவி பிணிகளை போக்கும்.
அஷ்டமி தினத்தன்று கிரிவலம் வந்தால் நம்மிடம் இருக்கும் தீய வினைகள் நீங்கும். அமாவாசை, பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும். பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவானின் ஆளுமை முழுமையாக இருக்கும். இந்த நாளில் சந்திரனின் சக்தி அதிகரிக்கும். நல்ல சக்திகள் மேலோங்கி நிற்கும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த நாளில் கிரிவலம் வருவதால் சந்திரனை ஆபரணமாகக் கொண்ட சிவபெருமானின் முழுமையான அருளையும் திருவண்ணாமலையில் மோட்சமடைந்த சித்தர்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். கிரிவலத்தன்று அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். அனைத்து உயிரினங்களுக்கும் தானம் செய்தால் சித்தர்களின் ஆசிகளை பெறலாம். இதனால் முன் ஜன்ம பாவங்கள் நீங்கி பிறவி பலன் கிடைக்கும். பௌர்ணமி சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நிலவு மிகவும் பிரகாசமாக இருப்பதால் இது தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு என்று நம்பப்படுகிறது. இதனால் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வதன் மூலம் தெய்வீக சக்தியை நம்மால் பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும். திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்பொழுது அக்னிலிங்கத்தை வழிபாடு செய்வதால் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். மிகவும் சக்தி வாய்ந்த கிரிவலம் சென்றாலே நமது இஷ்டங்கள் நிறைவேறி கஷ்டங்கள் நீங்கிவிடும். அருணாச்சலேஸ்வரரின் பரிபூரண அருளும் கிடைக்கும்.